அல்லாஹு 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 அல்லாஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. தினம் ஒரு மசாயில் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு காணொளியை வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் ஒளு செய்வது முஸ்தஹப், எப்பொழுது முஸ்தஹப் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் ஒளு செய்வது முஸ்தஹப், எப்பொழுதெல்லாம் ஒளு செய்வது முஸ்தஹப் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக தூங்குவதற்காக வேண்டி ஒளு செய்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. தூங்குவதற்காக வேண்டி ஒளு செய்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் ஒளு செய்து கொண்டு படுத்து தூங்குகிறார், அவர் வந்து அன்றைய அப்படியே வஃபாத்தாகிவிட்டால், ஒருவேளை அல்லாஹ் நீண்ட ஆயுள் கொடுக்கணும் எல்லாத்துக்கும் அனைவருக்கும், ஒருவேளை அப்படி அவர் வஃபாத்தாகிவிட்டால் அவர் இஸ்லாத்தின் மீது வஃபாத்தாகி இருக்கிறார் என்பதாக, மாத்த அலா ஃபித்ரத்தில் என்பதாக சொன்னாங்க. எனவே சாதாரணமாக நினைக்கக்கூடாது முஸ்தஹப்பான காரியங்கள், அதற்கும் இவ்வளவு பெரிய கூலி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாம் எதையும் சாதாரணமாக கருதாமல் ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்வதை போன்று தஹ்சபூனஹு ஹய்யினன் வஹுவ இந்தல்லாஹி அலீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் சில விஷயத்தை லேசாக கருதுவீங்க, ஆனால் அது அல்லாஹ்ட்ட ரொம்ப பெரியது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அல்லவா? அதுபோல நம்ம உழுதான அப்படின்னு நம்ம நினைப்போம், பல சிரமம் இருக்கும், ஆனால் அதற்கும் என்று முக்கியத்துவம் கொடுத்து நாம் செய்கிற போது ஏராளமான நன்மையை பெற முடியும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. முதலாவது தூங்கும் போது ஒளு செய்வது. இரண்டாவது தூக்கத்திலிருந்து விழித்தவுடன் ஒளு செய்து கொள்வது. மூணாவது தாயிமாக இருப்பதற்காக வேண்டி, எப்படி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒலுவிலே தாயிமாக எப்பொழுது ஒழு முறிந்தாலும் உடனடியாக ஒழு செய்து கொள்வார்கள் அல்லவா? ஒழு செய்து கொள்வது மட்டுமல்ல, தஹிய்யத்துல் ஒழு என்று சொல்ல சொல்லக்கூடிய ஒழு செய்தவுடன் என்ற தொழுது கொள்வாங்க. பிலால் ரலியல்லாஹு தான் சொர்க்கத்துக்கு முதல்ல போகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் ஒட்டகத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. பிலால் ரலியல்லாஹு நபியினுடைய அந்த ஒட்டகத்தினுடைய மூக்கானாங்கயிறை பிடித்து கொண்டு முதலாவதா சொர்க்கத்துக்கு போவாங்க என்று வருகிறது. இப்படி இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைத்ததற்கான காரணங்கள்ல இதுவும் ஒரு காரணம். தாயிமாக ஒழுவோடு இருப்பாங்க, ஒழு செய்தும் போ ஒழு செய்யும் போதெல்லாம் இரண்டு ரக்காய் தொழுது கொள்வாங்க. அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக் செய்வானாக. நான்காவதாக நிய்யத்து ஒழு இருக்கும், ஒழு இருக்கும் ஒழுவின் மீது ஒழு செய்து கொள்வது. அதாவது வந்து நாம் அசருக்கு ஒழு செஞ்சிருப்போம், மகரீபுக்கு ஒழு செய்ய தேவையில்லை, ஒழு இருக்கும், இருந்தாலும் சவாப் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒழு செய்து கொள்வது, இதுவும் முஸ்தஹப்பாக இருக்கிறது. ஐந்தாவது ஏதாவது பாவங்கள் செய்ததற்கு பிறகு, புறம் பேசியதற்கு பிறகு, அல்லது வந்து ஏதாவது யாரையாவது நாம் கண்டித்ததற்கு பிறகு, திட்டியதற்கு பிறகு, அதற்கு பிறகு பாவமான காரியத்திற்கு பிறகு ஒளு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. ஆறாவது, ஏதாவது கபீகான விஷயங்கள் கேட்டோம் என்று சொன்னால், அதாவது வந்து அருவருக்கத்தக்க விஷயங்களை நாம் நம்முடைய காதில் கேட்டால் அதை கேட்டதற்கு பிறகு ஒளு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. அதே போன்று வெடி சிரிப்பு, தொழுகைக்கு வெளியே நாம் வெடி சிரிப்பு சிரிக்கிறோம். தொழுகையில் சிரிச்சா ஒழு முறியும்னு பார்த்தோம். தொழுகைக்கு வெளியே வெடி சிரிப்பு சிரிக்கிறோம். அது தொழுகைக்கு வெளியே வெடி சிரிப்பு சிரித்தா ஒழு முறியாது. இருந்தாலும் பேணுதல் என்கிற அடிப்படையில் ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. எட்டாவது, மையத்தை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி ஒழு செய்வது. மையத்தை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி ஒழு செய்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. ஒன்பதாவது, மையத்தை சுமந்து செல்கிறோம் அல்லவா, கபரிஸ்தானுக்கு வீட்டில இருந்து மையத்தை எடுத்துச் செல்கிறோம் அல்லவா, அப்பொழுது அனைவரும் ஒழு செய்து கொள்வது. மையத்தை யாரெல்லாம் தூக்குகிறார்களோ அவர்கள் ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. பத்தாவது, ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் ஒழு செய்து கொள்வது. பதினொன்னாவது, ஜனாபத் ஏற்பட்டு விட்டால் ஜனாபத் ஏற்பட்டு விட்டால் ஜனாபத்தினுடைய கடமையான குளிப்புக்கு முன்னால் ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. பதினொன்னாவது, ஒருவர் ஜுனுபாலி ஒருவர் கடமையான குளிப்பு கடமையான ஒருவர் சாப்பிடும்போது ஒழு செய்து கொள்வது, தண்ணீர் குடிக்கும் போது ஒழு செய்து கொள்வது, தூங்கும்போது ஒழு செய்து கொள்வது. பனியுடைய காலங்களில் இரவு நேரத்திலே குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், ரொம்ப கடினமான குளிர்காலமாக இருக்கும், மழை காலமாக இருக்கும், இரவு நேரத்தில் குளிக்க முடியாது. அப்படின்னா இப்போ தூங்குறோம், பசிக்குது, சாப்பிட்றோம், ஏதாச்சும் தண்ணி குடிக்கிறோம்னா ஒழு செய்து விட்டு என்ன செய்யணும்? ஒழு செய்து விட்டு சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும், தூங்க வேண்டும். அதே போலத்தான் நிஃபாஸ் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, ஹைலுள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, மாதத்தீட்டுள்ள பெண்கள் சாப்பிடும்போது, குடிக்கும்போது, அவர்கள் உறங்கும் போது ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. பனி பனிரெண்டாவது கோபம் ஏற்பட் பதிமூணாவது கோபம் ஏற்பட்டால், நமக்கு கோபம் வந்ததற்கு பிறகு ஒழு செய்து கொண்டால் அந்த கோபமும் தனியும் முஸ்தஹப்பான அமலாகவும் இருக்கிறது. கோபம் கோபம் ஏற்படும் போது ஒழு செய்து கொண்டால் அந்த கோபம் குறையும் என்று ஹதீஸ்ல வருது. நின்றுட்டு இருக்கும்போது கோபப்பட்டால் உட்கார்ந்துக்குங்க, உட்கார்ந்து இருக்கும்போது கோபம் வந்தால் படுத்துக்குங்க என்றெல்லாம் வருகிறது. ஆகவே கோபமும் குறையும், முஸ்தஹப்பான ஒரு அமல் நிறைவேற்ற நன்மையும் கிடைக்கும். பதிமூணாவது. பதினாலாவது, மனப்பாடமாக குர்ஆனை ஓதுகிற போது ஒழு தேவையில்லை. குர்ஆனை பார்த்து ஓதும் போது தான், குர்ஆனை கையில் எடுத்து பார்த்து ஓதும் போது தான் கட்டாயம் ஒழு தேவை. குர்ஆனை தொடுவதற்கு கட்டாயம் ஒழு தேவை. இப்போ வந்து நம்ம குர்ஆனை பார்க்காம ஓதுறோம். அப்படி பார்க்காமல் ஓதும்போது ஒழு கட்டாயம் கிடையாது. இருந்தாலும் ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப் என்று மார்க்க சட்ட அறிஞர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. பதினைந்தாவது, ஹதீஸுகளை படிக்கும்போது ஹதீஸுகளை படிக்கும்போது கேட்கும்போது ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது.
பதினாறாவது, ஷரீஅத்தினுடைய இல்முகள், அதாவது நஹவு சருஃபு போன்ற இல்முகள், மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கிற போதும் சரி, அதை சொல்லிக் கொடுக்கிற போதும் சரி, ஒளு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. பதினேழாவது, பாங்கு சொல்கிற போது ஒளு செய்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. ஒழு கட்டாயம் கிடையாது, இருந்தாலும் ஒளு செய்து கொள்வது முஸ்தஹப்பான அமலாக இருக்கிறது. அதே போன்று இக்காமத் சொல்லும் போது ஒழு கட்டாயம், இக்காமத் சொல்லும் போது ஒழு கட்டாயம். இக்காமத் சொன்னதற்கு பிறகு போய் ஒழு செஞ்சுட்டு வரக்கூடாது. இக்காமத் சொல்லும் சொல்லுவதற்கு முன்பாகவே ஒழு செய்திருக்க வேண்டும். பத்தொன்பதாவது, ஹுத்பா ஓதும் போது, நிக்காஹுடைய ஹுத்பாவாக இருந்தாலும் சரி அல்லது இன்னபிற ஹுத்பாவாக இருந்தாலும் சரி, ஹுத்பா ஓதும் போது ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. இருபதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பாக்கியம் பொருந்திய அந்த இடத்திற்கு போய் ரவுலாவில் போய் நாம் ஜியாரத் செய்கிற போது கட்டாயம் ஒழு தேவை, ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, பொதுவாக நம்முடைய பெற்றோர்கள் காலம் சென்றிருந்தால் அல்லது மற்ற நபர்களை நாம் ஜியாரத் செய்கிற போது ஜியாரத் செய்கிற போது ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. இருபத்தி ஒன்றாவது, அரஃபாவில் தங்கும் போது, அரஃபாவிலே தங்கக்கூடிய நேரத்தில் ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது, சஃபா மர்வாவின் மத்தியில் தொங்கோட்டம் ஓடுகிற போது தொங்கோட்டம் ஓடுகிற போது ஒழு செய்து கொள்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. ஆக இந்த இருபத்தி ரெண்டு காரியங்கள் ஒழு செய்து இந்த இருபத்தி ரெண்டு நேரத்தில் ஒழு செய்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மார்க்க சட்டங்களை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.